இன்னைக்கு என்ன, இன்னைக்கு மோகித்தோட உண்டியில திறக்க போகிறோம். இதான் மோகித் உண்டி. ஏது இப்போ இது உனக்கு உண்டி?
நான் வந்து
இந்த இந்த உண்டியில போகிறதுக்கு காசு ஏது உனக்கு?
டாடி கொடுத்தாரு.
எதனால கொடுத்தாரு?
நான் என்னோட டம்ளர் கழுவுனால, நான் என்னோட பிளேட் கழுவுனால,
ம் ம்
நான் சாப்பிட்ட தட்டை கழுவுனேன்.
ஆ, எவ்வளோ கொடுப்பாரு உன் பிளேட் கழுவுனா? நீ சாப்பிட்ட பிளேட்டை கழுவுனா எவ்வளோ கொடுப்பாரு உங்க டாடி?
Five rupees.
ஒரு பிளேட் உன் உன் பிளேட்டை கழுவுனா உனக்கு ஃபைவ் ருபீஸ் தருவார்.
எஸ்.
அப்புறம் நீ குடித்த காஃபி கிளாஸ் கழுவுனா உனக்கு ஃபைவ் ருபீஸ் தருவாரா?
எஸ்.
ஆ, அதே மாதிரி உன் வேலையை நீயே செஞ்சு சம்பாரிச்ச காசா இது?
எஸ்.
ஆ, உடைக்கலாமா?
ஆ.
ஆ, உடைங்க. பொறுமையாக உடைக்க.
மண்டையில வச்சிருக்கு. பூக்கு.
ம், எவ்வளோ காசை என் புள்ள கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு பார்த்துக்கங்க. ம்
இன்னும்
ம்
அப்ப உண்டியலோட இப்போ உண்டியல பாத்தீங்களாமா?
நீ போன வாட்டி உண்டியலை விட இந்த வாட்டி உண்டியல் காசு ஒன்று இது கம்மி தான்.
கம்மி, ஆனா கொஞ்சம் அதிகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், ஹாப்பியா? இந்த காசுலாம் என்ன பண்ண போற?
ஹாப்பி. இந்த காசை வச்சு எங்க அம்மா டேடிக்கு ஏதாச்சும், எங்க அம்மா டேடி என்ன கேக்குறாங்களோ அதை வாங்கி தருவேன்.
ஆ, வாங்கி தருவியா?
ம், இந்த மொத்த காசும் வச்சு.
ம், மொத்த காசையும் வச்சியா?
ம்.
ம்.